இந்த ஒரு விஷயத்தை கேளுங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நான் இப்போ சவுதி அரேபியால இருக்கேன். இங்க இருக்கக்கூடிய ரோட் டிராஃபிக் ஃபைன்ஸை பற்றி உங்கள்ட்ட சொல்றேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இங்க ஒரு சில ஸ்பீட் கேமராஸ் வந்து ரோட் பக்கம் வச்சிருப்பாங்க. ஒரு சில கண்ட்ரிஸ் எல்லாம் வந்து ஒரு போஸ்ட்ல வந்து டாப்ல வச்சிருப்பாங்க. இங்க வந்து ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ரோட்ல தான் இருக்கும், அங்க இங்க எதிர்பார்க்கவே முடியாது, அந்த மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு ரோட்டுக்கும் ஒரு விதமான ஸ்பீட் லிமிட்ஸ் வந்து வச்சிருப்பாங்க. ஒரு சில ரோட்ஸுக்கு 80 கிலோமீட்டர் பெர் ஹவர் ஸ்பீடு, ஒரு சில ரோட்ஸுக்கு 120. நம்ம அந்த ஸ்பீட் லிமிட்டை தாண்டி போனோம், அதாவது இப்போ 120ன்னு இருக்கா, 130 போனோம்னா ஒரு 150 சவுதி ரியால் வந்து உங்க அக்கௌண்ட்ல இருந்து எடுத்துருவாங்க. கேமரால அடிக்கும் ஃபிளாஷ் உங்க பர்ஸ்ல இருக்க மணி வந்து கிளாஷ் ஆயிடும். இன்னும் முடியல, இதோட இன்னும் ஹையஸ்டா வந்து இருக்கு. சிக்னல், அதாவது இப்போ ஆரஞ்சு லைட்டு தானே டிராஃபிக் லைட்ல எரிஞ்சிட்டு இருக்கு. நம்ம கிராஸ் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணும் ரெட் லைட் வந்துருச்சுன்னு வச்சிருங்க, ஒரு 3000 வாலான்னு ஒரு கேமரா இருக்கு, 3000 சவுதி ரியால். அவ்வளவுதான், அம்புட்டு தான், சோலி முடிஞ்சது டோய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியது. ஓகே படிஸ், அப்போ அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். பாய்.